வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
2024 மக்களவைத் தேர்தல் 19/4/2024 முதல் கட்டமாக தமிழ்நாட்டில் நடைபெற உள்ளது என்றும், வேட்புமனு தாக்கல் 20/3/2024 வேட்புமனு தாக்கல் கடைசி நாளாக 27/3/2024 வேட்பு மறுபரிசீலனை 28/3/2024 அன்றும், வேட்பு திரும்ப பெற கடைசி நாளாக 30/3/2024 வாக்கு எண்ணிக்கை 4/6/2024 நடக்கவிருக்கும் என இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. தேர்தல் முறைகேடுகள் குறித்து சி விஜில் செயலி மூலம் புகார் அளித்தால் 100 நிமிடங்களுக்குள் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், KYC app மூலம் வேட்பாளர்கள் முழு விபரங்களை குறித்து அறிந்து கொள்ளலாம் எனவும் தலைமை தேர்தல் ஆணையர் அறிவிப்பு. விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறும். 85 வயதிற்கு மேற்பட்டவர்கள் வீட்டிலிருந்தே வாக்களிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் தகவல். வங்கி வாகனங்கள் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு பணத்தை எடுத்துச் செல்லக்கூடாது என தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் அறிவிப்பு. மக்களவைத் தேர்தல் தேதி அறிவிப்பை தொடர்ந்து நாடு முழுவதும் தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்தது. சென்னை தலைமை செயலகத்தில் உள்ள முதலமைச்சர் படங்கள், அரசின் விளக்க படங்கள் அகற்றம். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி வையப்பமலை கவிதாஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெறும் பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி மாணவ மாணவிகளுக்கு பட்டம் வழங்கினார். ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் 18 வயது பூர்த்தியடைந்தவர்கள் வரும் தேர்தலில் வாக்களிக்க தகுதியானவர்கள். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வீரர் பத்ரினாவுக்கு தொடை எலும்பில் ஏற்பட்ட காயம் காரணமாக IPL தொடரில் சில போட்டிகளில் அவர் பங்கேற்க மாட்டார் என தகவல். நடப்பாண்டு IPL cricket தொடரின் இரண்டாம் பாதியை துபாயில் நடத்த BCCI திட்டமிட்டுள்ளதாக தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.